உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வணக்கம். ஓகே, என் பேர் அசு. மலேசியா பினாங்கிலேருந்து வரேன். படம் நல்லா பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு thank you சொல்லணும் கே கே சினிமாக்கு. சூப்பரான தேட்டர், சூப்பரான தேட்டர். நினச்சி கூட பார்க்கல தேட்டர் இந்த மாதிரி அழகா சுத்தமா, வாஷ்ரூமும் சுத்தமா அழகா, சவுண்ட் சிஸ்டமும் அழகா இருக்கும். இது எங்களோட ரெக்கமெண்டேஷன். எங்களுக்கு என்னாச்சும் கிடைக்கணும்னு இல்லை, வந்து பார்க்குறோம், உண்மையை சொல்றோம். அதே மாதிரி தான் காசி தேட்டர் பார்த்தோம், எங்களுக்கு என்ஜாய் ஆயிடுச்சு சொல்றோம். ஓகே, பெரிய பெரிய தேட்டருக்கு நாங்கள் போனோம். ஆனால் நாங்கள் சொல்றது வந்து எங்களுக்கு என்ன எங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை தான் சொல்றோம். இங்க எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் பார்க்குறோம். இது வந்து ஒன்று வந்து என்னோட சீரியஸான மெசேஜ். ஓகே, இப்போ ஆல் the YouTubers எடுக்கிறாங்களா, யூடியூபர்ஸ் அவங்க வந்து யார் யார் பேட் காமெண்ட் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட ஆனஸா கேளுங்க. அவங்களாம் படத்தை பார்த்தாங்களா இல்ல சும்மா கொடுக்குறாங்களான்னு. உண்மையா இருங்க, உண்மையா இருங்க. எப்படி பெத்தவங்களுக்கு ஆஹ் பெத்தெடுத்த பிள்ளைங்களுக்கு உண்மையா இருக்கீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க. பாட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, அது கூட பொய் பேசக்கூடாது. இந்த படத்துல என்ன இல்ல, லீடர்ஷிப் இருக்கு. ஆஹ் அப்பா எப்படி பிள்ளைங்களை பாத்துக்கிற இது இருக்கு, பிள்ளைங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இருக்கு, அகேன்ஸ்ட் லா இருக்கு, அகேன்ஸ்ட் ட்ரக்ஸ் இருக்கு. வேற என்ன வேணும் அந்த படத்துக்கு? பொய்யெல்லாம் பேசாதீங்க. நாங்க மலேசியால வரோம். இந்த மாதிரி நீங்களாம் பொய் பேச பேச எங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறையிற மாதிரி இருக்கு. குறைய வைக்காதீங்க. நீங்க தான் எங்களுக்கு எக்ஸாம்பிள். எங்க தாத்தா பாட்டி எல்லாம் எல்லாமே இங்கேன்னு வந்தது தான். நீங்க தான் எங்களுக்கு எக்ஸாம்பிளா இருக்கணும். பொய் பேசாதீங்க. பேசுறதுக்கு முன்னால திரும்பி உங்க பாருங்க, நீங்க கரெக்டா இருக்கீங்களான்னு. நான் திருப்பி சொல்றேன், தலைவர் சொன்ன மாதிரி தான் நாங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க அப்பா அம்மா பிள்ளைங்களெல்லாம் அந்த மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பொய் பேசக்கூடாது. அங்க வந்து ஒரு மல்டி ரேசஸ், சைனீஸ், முஸ்லீம், ஆனா எல்லாத்துக்கும் நாங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் அவங்க பள்ளிவாசல ஓதுறாங்களா, நம்ம கோயில் இதை நாங்க கொஞ்சம் அமைதியா இருப்போம். நாங்க பெல் அடிக்கிறோமோ அவங்க அமைதியா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இங்க போய் பொய் சொல்லிட்டு இருக்காதுங்க எல்லாமே. யார் பொய் சொல்றாங்களோ வியூஸ் எடுக்கிறீங்களா, நீங்களும் கேளுங்க, உங்க மனசாட்சி தொட்டு கேளுங்க, இவங்க கேட்கறத உண்மையானு. நாங்க இந்த தலைவர் படம் எல்லா படத்துக்கும் கைதிக்கு சப்போர்ட் பண்ணோம், விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணோம். நாங்களாம் அந்த மாதிரி ஆள் இல்லை. மாஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணோம். அந்த மாதிரி பொய் பேசாதீங்க எல்லாத்துக்கிட்டையும். ஓகே, தலைவர் சொன்ன மாதிரி தான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாங்க, இது வரைக்கும் எங்களுக்கு உரைச்சிக்கிட்டு இருக்கு. நல்லவங்க சாபம் பலிக்கும். நாங்க திருப்பி சொல்றோம், நல்லவங்க சாபம் பலிக்கும். மூணாவது வாட்டி சொல்றோம், நல்லவங்க சாபம் பலிக்கும். அந்த மனசுல இருக்கிற கடுப்புல வந்து பொய் வைக்காதீங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன். மனசு நேத்துல குத்திக்கிட்டு இருந்துச்சு. கோயில்ல போயிட்டு போயிட்டு நாங்க எங்க சாந்தி அப்படியே குறைச்சிக்கிட்டு இருக்கோம். சோ பொய் பேசாதீங்க, பொய் பேசாதீங்க, உண்மையை பேசுங்க.
அப்பா அம்மா அப்பா அம்மா என்ன நம்மளுக்கு கத்து கொடுத்தாங்க அதுதான் நம்ம மத்தவங்கள்ட்ட காட்டணும் தவிர பொய் பேசாதீங்க. இது எதுல போடுங்க போடுங்க. மலேசியால வந்து கொஞ்சம் எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு இங்க உள்ள ஆள்லாம் பார்க்க. எல்லாத்தையும் இல்ல, ஒரு எத்தனை பெர்சன்ட் தான் கொடுக்குறாங்க.
ரிவ்யூ கொடுக்கறவங்க, பொய்யான ரிவ்யூ கொடுக்கறவங்களுக்கு உண்மையா
ஓகே, உண்மையை பேசுங்க, இதை கட் பண்ணாம போடுங்க. Okay, thank you thank you thank you. அலப்பற தலைவர் நிரந்தரம்.
அலப்பற கலப்பறம்.
நன்றிண்ணா நன்றிண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
கமால் ஃபேனு, இவர் ரஜினி ஃபேனு. உங்களுக்கு இன்னைக்கு வேட்டை எடுத்தோம்.
வாங்கண்ணா. Thank you thank you thank you.
இன்னும் யாரையும் ஒரு ஆளை காணுமே, அவ்வளோதானா? இல்ல சாப்பிட்டோம், எல்லாம் டீ வரைக்கும் குடிச்சிட்டு வந்துட்டோம். வாங்க, ஒன்னா போயிருவோண்ணே, ஒன்னா போயிருவோம், வாங்க.
அண்ணா அண்ணா கொஞ்சம் லெஃப்ட்டுக்கு வாங்க, லெஃப்ட்டில் வந்து போடுங்க, அப்பதான் தெரியும். ஆ ஓகே ஓகேண்ணா, ஓகே ஓகே அண்ணா கொஞ்சம் உள்ளே போடுங்க, உள்ளே போடுங்க, ஃபுல்லாக உள்ளே போடுங்க.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் விட்டுட்டு அப்படியே ஓகே பண்ணுவாங்க.
அண்ணா சாரிண்ணா.
அண்ணா, இந்த படம் நட்பின் சார்பாக மச்சானோட நட்பு உங்களுக்கு என்னைக்குமே இருக்கணும்னு எங்களோட சார்பா கூலி மச்சான் கட்டி விடு மச்சான் அண்ணனுக்கு.
ஓகேங்க பாருங்க. ஓகே கிட்ட வாங்க, எல்லாம் கிட்ட வாங்க.
வா மச்சான். அது அது அண்ணன் கொடுத்துருங்க. ரைட்டு. ஏ பின்னாடி பின்னாடி இதே வச்சு பார்த்துக்கோங்க. இது அண்ணன் கிட்ட இப்படி கொடுப்போம்.
இது வேட்டையனுக்கு செஞ்சது. அண்ணா வாங்க. ஓகே
கொஞ்சம் நவருங்க நேட்டா.
கரெக்டா இருக்கு. நான் அமிச்சா அதை அவங்ககிட்ட கொடுத்து வந்துருங்க. என்ன அப்படியே அண்ணனுக்கு அண்ணனுக்கு சட்டை அப்படியே அப்புறம் மாத்தி விட்டுருவோம்.
ஆ ஓகே, ரெண்டு பக்கம் பிடிங்க மொதல்.
ஓகே ரைட்டு.
ஓகே பிடிங்க அண்ணன், உள்ளே போங்க, பின்னாடி போங்க. ஓகே இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க.
ஆ வாங்க வாங்க.
கரெக்டாக ஆங்கிள் எடுத்துக்கிறேன். Okay okay, three two one three two one. Okay perfect. போச்சு கண்ணார் போச்சு.
கொடி எடு. இந்த படத்தை கூட இந்த படத்தை கூட.
இருங்க, மெதுவாக செய்யுங்க, பிரச்சனை இல்லை, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணலாம், எல்லாக்கா செய்யுங்க.
அண்ணா நீங்க ஒரு ஆள் பிடிங்க அந்த படத்தை. ஓகே ரைட்டு வாங்க.
தூக்கிடுங்க பின்னாடி. ஆ ஓகே சூப்பர்ண்ணா. ஆ தூக்கிடுங்க அப்படியே. ஓகே, இந்த count of three two one.
சத்தம் நம்ம தக்கலானே.
Morning sir. Morning.